அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பேரரசுகளின் காலம், குப்தர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ பார்த்துட்டோம், இது பார்ட் 2 வீடியோ. ஓகேங்களா? பார்ட் 1 இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க. குப்தர் காலத்தில் ஓரிடத்தில் நிலையாக வணிகம் செய்பவர் யார்? ஆன்சர் சிரேஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சிரேஸ்தி. தவறானவை எவை குப்த பேரரசில்? ஓகேங்களா, தவறானவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. குதிரைப்படையின் தளபதி மகாபால திகிரிதா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. யானைப்படையின் தளபதி மகா பிலுபதி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. காலாட்படை தளபதி பால திகிரிதா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. தூதகா என்பது ஒற்றர்களை குறிக்குது. அப்போ அனைத்தும் சரியானது தான், தவறானது எதுவும் கிடையாது. காமந்தகாரால் எழுதப்பட்ட நூல் எது? நிதிசாரம். வணிக நகரங்கள் யாவை குப்தர்கள் காலத்தில்? மதுரா, உஜ்ஜயினி, வாரணாசி, பாடலிபுத்திரம் எல்லாமே வணிக நகரங்கள் தான். சரியானதை தேர்ந்தெடு. குப்தர் கால உலோக வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு மெக்ராலி இரும்புத்தூண். குப்தர் கால சமூகம் வருணாசிரம் முறையில் அமைந்திருந்தது. குப்தர் கால சமூகம் தந்தை வழி சமூகமாக இருந்ததுங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். கட்டுமான கோயில்களை முதன் முதலில் கட்டியவர்கள் யார்? ஆன்சர் குப்தர்கள். குப்தர்களின் அலுவலக மொழி எது? ஆன்சர் சமஸ்கிருதம். குப்தர்களின் உலோகச் சிற்பத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன? சுல்தான்கஞ்ச் என்னுமிடத்தில் உள்ள 7.5 அடி புத்தரின் உலோகச் சிற்பம், நலந்தாவில் உள்ள 18 அடி புத்தரின் சிலை அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன? இரண்டும் சரி. சரியானதை தேர்ந்தெடு. உடன்கட்டை ஏறும் முறை குப்தர் காலத்தில் பின்பற்றப்பட்டது. குப்தர் காலத்தில் வேத மதமும் வேத சடங்கும் புத்துயிர் பெற்றது. குப்தர் காலத்தில் உருவ வழிபாடு தொடங்கியது. குப்தர் காலத்தில் சைவம் வைணவம் என்ற பிரிவுகள் தோன்றியதுங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரியானது தான். இரண்டாம் சந்திரகுப்தரின் அரசிகள் யார்? ஆன்சர் துருபசுவாமினி, குபேரநாகா அப்படிங்கிற ரெண்டு பேருமே தான். கட்டுமான கோயில்கள் எந்த பாணி கூறுகளை ஒத்திருக்கின்றன குப்தர்கள் காலத்தில்? திராவிட பாணி.
குப்தர்களின் ஓவியக்கலைக்கு எடுத்துக்காட்டு என்ன? குவாலியர் குகை ஓவியங்கள், அஜந்தா குகை ஓவியங்களை சொல்லலாம். இப்போ ரெண்டும் சரி. அஷ்டதியாயி என்ற நூலை எழுதியவர் யார்? பாணினி. குப்தர் காலத்தில் பேசப்பட்ட மொழி எது? பிராகிருதம். மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிது சம்ஹாரம் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? காளிதாசர். சாகுந்தலம், மாளவிகாகனி மித்திரம், விக்ரம ஊர்வசியம் என்ற நாடக நூலை எழுதியவர் யார்? காளிதாசர். சந்திர வியாகரணம் என்ற இலக்கண நூலை எழுதியவர் யார்? சந்திரகோமியா. பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்னும் உண்மையை அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர் யார்? ஆரியபட்டர். சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை கூறியவர் யார்? ஆரியபட்டர். ஆயுர்வேத மருத்துவத்தில் நிபுணர் யார்? தன்வந்திரி. மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற அறிஞர் யார்? தன்வந்திரி. குப்தர்களை பற்றி கூறும் இலக்கிய சான்றுகள் என்ன? பாகவத புராணங்கள், விஷ்ணு ஸ்ருதி, மத்திய ஸ்ருதி, வாயு ஸ்ருதி, நாரத ஸ்ருதி. ஸோ அனைத்தும் சரிதான். நலந்தா பல்கலைக்கழகம் யாரால் அழிக்கப்பட்டது? பக்தியார் கில்ஜி. அறுவை சிகிச்சை முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் யார்? சுசுருதர். சாரக்கர் எத்துறையில் அறிஞர் ஆவார்? சாரக்கர் எத்துறையில் அறிஞர் அப்படின்னா அவர் மருத்துவத்துறையில் அறிஞர். சரியானதை தேர்ந்தெடு. மாளவத்தை ஆட்சி செய்த யசோதவர்மன் மிகிரகுலரை தோற்கடித்தார். மிகிரகுலரை. ஹூணர்களின் தலைவர் அட்டில்லா. தனக்குத்தானே முடிசூட்டு கொண்ட ஹூணர்களின் தலைவர் தோரமானர். அப்போ அனைத்தும் சரிதான். புனித யாத்திரியர்களின் இளவரசன் யார்? Yuan Chwang. தேவி சந்திரகுப்தம் முத்ரா ராஜசம் நூலை எழுதியவர் யார்? விசாகதத்தர். தேவி சந்திரகுப்தம் முத்ரா ராட்சசம் யாரை பற்றி குறிப்பிடுகிறது? குப்தர்களை பற்றி சொல்லுது. ரத்னாவளி, நாகந்தா, பிரியதர்ஷிகா என்ற நூல்களை எழுதியவர் யார்? ஹர்ஷர். குப்தரின் பொற்காசுகள் டேஷ் என்று அழைக்கப்பட்டன. தினாரா அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? சமுத்திரகுப்தர். நலந்தா பல்கலைக்கழகம் எந்த நூற்றாண்டுகளில் குப்த பேரரசின் ஆதரவில் தழைத்தோங்கியது? 5 மற்றும் 6. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னம் எது? நலந்தா. குப்தர் கால சான்றுகளில் இல்லாதது எது?
ரத்னாவளி, நாகந்தா, பிரியதர்ஷிகா, காளிதாசரின் நாடகங்கள், பாகியானின் குறிப்புகள், யுவான் சுவானின் குறிப்புகள். ஸோ அனைத்துமே தான். ஓகேங்களா? ஸோ அனைத்துமே சான்றுகள்னு வச்சுக்கோங்க. பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்த காலம், தசம எண் முறையை அறிமுகப்படுத்திய காலம் என்ன? குப்தர்கள் காலம். சூரிய சித்தாந்தா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆரியப்பட்டர். நலந்தா பல்கலைக்கழகத்தில் முக்கிய பாடப்பிரிவாக இருந்தது பௌத்த தத்துவம். நலந்தா வளாகத்தில் பௌத்த தத்துவத்தை பற்றி படிப்பதில் பல ஆண்டுகள் செலவழித்தவர் யார்? யுவான் சுவாங். யாருடைய படையெடுப்பு குப்தர்களின் வீழ்ச்சிக்கு வழிகோலியது? ஹூணர்கள். புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம். குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். பிரயாகை மெய்கிருத்தியை இயற்றியவர் ஹரிசேனர். சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்புத்தூண் டேஷ் என்ற இடத்தில் உள்ளது. மெக்ராலி இரும்புத்தூண். அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் சுசுருதர். வங்காளத்தின் கௌட அரசர் சசாங்கர். கூற்று: வட இந்தியாவில் பல சிறிய நாடுகளை கைப்பற்றிய பின்னர் முதலாம் சந்திரகுப்தர் ஒரு பெரிய நாட்டின் முடியரசராக தனக்குத்தானே முடிசூட்டி கொண்டார். காரணம், முதலாம் சந்திரகுப்தர் லிச்சாவி குடும்பத்தைச் சேர்ந்த குமாரதேவியை மணமுடித்தார் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ காரணம் கூற்றும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கிறது தான் சரியானது. தென்னிந்திய அரசர்களோடு இரண்டாம் சந்திரகுப்தர் சுமூகமான உறவை கொண்டிருக்கவில்லை. குப்தர்கள் தெய்வீக உரிமை கோட்பாட்டினை பின்பற்றினதாக சொல்கிறாங்க. முதலாம் கூற்று தவறாக இருக்குது, இரண்டாம் கூற்று சரியாக இருக்குது. கீழ்காண்பவற்றில் கால வரிசைப்படி அமைந்துள்ளது எதுன்னு கேட்குறாங்க. ஸ்ரீகுப்தர், அப்புறம் முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், விக்ரமாதித்யர். ஓகேங்களா? கீழ்காணும் கூற்றுகளை சிந்திக்கவும் அவற்றில் எது எவை சரியானது என்பதை அளவிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதிக வட்டிக்கு பணத்தை கடன் வழங்கும் முறை பழக்கத்தில் இருந்தது குப்தர்கள் காலத்தில். மட்பாண்டம் செய்தலும் சுரங்கம் தோண்டுவதும் செழுத்தோங்கிய தொழிலாக இருந்துச்சுங்கிறாங்க. ஸோ ஒன்று மட்டும்தான் சரி. பொருந்தாததை வட்டமிடுக. சமுத்திரகுப்தர் இவங்க எல்லாமே அறிஞர்கள், அமைச்சர்கள் லெவலு அறிஞர்கள், இவர் மட்டும் அரசர். பொருந்தாததை வட்டமிடுக. ஹர்ஷ சரிதா அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. மற்றபடி ரத்னாவளி, நாகந்தா, பிரியதர்ஷிகாலாம் வேற ஒரு நூல்கள். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. இலங்கை அரசர் மேகவர்மன் சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவர்.
இரண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சியின் போது சீனாவை சேர்ந்த பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு வந்தார். அடுத்த வினா, ஹூணர்கள் படையெடுப்பு குப்தர்களின் வீழ்ச்சிக்கு வழிகோலியது. நிலவரி அரசாங்கத்தின் முக்கிய வருவாயாக இருந்தது. குப்தர்களோட அலுவலக மொழி சமஸ்கிருதம். பல்லவ அரசர் விஷ்ணுகோபன் சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டார். வர்த்தன அரசவம்சத்தின் புகழ்பெற்ற அரசர் ஹர்ஷவர்தன். ஹர்ஷர் தலைநகரை தானேஸ்வரத்திலிருந்து கண்ணோசிக்கு மாற்றினார். தானேஸ்வரத்திலிருந்து கண்ணோசிக்கு மாற்றார். தன்வந்திரி மருத்துவத்துறையில் ஒரு புகழ்பெற்ற அறிஞராக திகழ்ந்தார். சரி. குப்தர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டுமான கோயில்கள் இந்தோ ஆரிய பணியை ஒத்துள்ளன. தவறு. குப்தர்களின் ஆட்சி காலத்தில் உடன்கட்டை ஏறும் பழக்கம் இல்லை. தவறு. ஹர்ஷர் ஹீனயான பௌத்த பிரிவைச் சேர்ந்தவர். தவறு. ஹர்ஷர் அவருடைய மத சகிப்புத்தன்மையின்மைக்காக பெயர் பெற்றவர். சரி. இதோட கடைசி வினாப்பை தான் பார்க்க போகிறோம். பொறுத்துக. மிகிரகுலர்னா யார்? மிகிரகுலர்னா யார்? ஸோ சாத்தவாகா அப்படின்னா உங்களுக்கு வந்து இடம் விட்டு இடம் செல்லும் வணிகர்களை குறிக்கும். ஓகேங்களா? நலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்னா குமாரகுப்தரை குறிக்குது, அங்கே அவர் தான் கட்டினார். ஓவியம் அப்படின்னா பாக் குகை ஓவியங்களை சொல்லலாம். ஆரியப்பட்டா அப்படின்னா அவர் ஒரு வானியல் அறிஞர். ஆரியப்பட்டா அப்படிங்கிற ஒரு வானியல் அறிஞர். மிகிரகுலர் அப்படின்னா ஸ்கந்தகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டவர், சிறைப்பிடிக்கப்பட்டவர்னு வச்சுக்கலாம். அடுத்ததும் பொறுத்துக. ஸோ ஆப்ஷன் சி தான் இதுக்கும் சரியானது. பாணர் ஹர்ஷ சரித்தை எழுதினார். ஹர்ஷர் ரத்னாவளி எழுதினவர். நலந்தா பல்கலைக்கழகம் 10,000 மாணவர்கள் படித்தாங்க. யுவான் சுவாங் சியுகி அப்படிங்கிறத எழுதினவர். பௌத்த சபை பிரயாகை. ஓகேங்களா?
பரவாயில்ல, நான் சொல்கிறாம.
பாணர் ஹர்ஷசரிதம், ஹர்ஷர் ரத்னாவளி, நலந்தா பல்கலைக்கழகம், 10,000 மாணவர்கள், யுவான் சுவாங் பிரயாகை, பௌத்த சபை, ரத்னாவளி. ஓகேவா? சரி, ஓகே, ஆப்ஷன் சி சரியானது, அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.